கோவில்பட்டியில் எலக்ட்ரிக்கல் ஷாப் குடோனில் பதுங்கி வைத்திருந்த ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா மற்றும் புகையிலை பறிமுதல். வடமாநில இளைஞரை கைது செய்த போலீசார் விசாரணை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பசுவந்தனை சாலையில் அமைந்துள்ள ராஜாராம் எலக்ட்ரிக்கல் ஷாப் குடோனில் குட்கா பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் குடோனில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் தடை செய்யப்பட்ட குட்கா, புகையிலை பொருட்கள் பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து குடோனில் இருந்த வட மாநில இளைஞர் ஹிராராம் சௌத்ரியை கைது செய்த போலீசார் நான்கு மூடைகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குட்கா மற்றும் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் இருக்கும் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து இதில் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்த கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் ரவி.